கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள், என்ன ஆச்சுன்னே தெரில, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சாமி ரூமுக்குள்ளே வந்து வராங்க. அம்மா எதுவும் வந்து அதிர்ச்சி தர மாதிரி எந்த தகவலும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தியும் தீபாவும் கல்யாணத்தை நான் பார்க்கவே இல்லை, அச்சச்சோ ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி சாமி கும்பிட்றாங்க. ஒரு நல்ல விஷயமா நான் சொல்லான் இருக்கேன்னு சொல்லி எல்லாருக்கும் சாமி கும்பிட்டுட்டு ஆர்த்தி வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கார்த்திக்கும் தீபாக்கும் அடுத்து நான் சிம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க அந்த இடத்துல கீதா. என்ன கார்த்தி, என்ன உங்கள் அம்மா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் மாட்டுக்கு மௌனமாக இருக்கீங்க, ஏதாவது நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் எதுவும் சொல்லணுமாங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே கார்த்தி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது சரி நாளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. கீதா வந்து செம்மையாக வந்து கார்த்தி வந்து முறைக்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, சும்மானு இருங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே நாளைக்கு கல்யாணமா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஏம்மா நாளைக்கு கல்யாணங்கிறத கூட ரொம்ப தூரமாக இருக்குன்னு நினைக்கிறியா, வேணா இன்றைக்கே நல்ல முகூர்த்தம் தான், இன்றைக்கே பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி மைதிலியும் மீனாட்சியும் கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை நாளைக்கு ஐயரை கூட்டிகிட்டு வந்து வீட்லேயே வந்து சிம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணுவோம், இல்லை கோயிலில் வச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், அது என்ன ஏதுன்னு ஐயரை கூப்பிட்டு முடிவு பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து கீதா வந்து ரூம்குள்ளே வந்தோடனே என்னங்க நினச்சிட்டு இருக்காங்க உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும், கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறதே என்னால் தாங்க முடியல, சரி தீபாங்கிறனால பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்ன உண்மையிலே என்ன கீதாவாக இருக்கிறேன்னா உங்களுக்கு மனைவியாகலாம் வரல, நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் வந்து பண்ணீங்க, ரிட்டனுக்கு நான் உங்களுக்கு ஒரு சில பல ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன், பார்த்துக்கங்க. இதே மாதிரி உங்கள் அம்மா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் என்னோடய குணத்தை வந்து காட்டிடுவேன், அதுக்கப்புறம் பேர் அதிர்ச்சி ஆகிடுவீங்க, பார்த்துக்கங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களோட வலியும் வேதனையும் புரியுதுங்க, இந்த விஷயத்த உங்கள் பக்கம் நான் கொண்டு வர மாட்டேன், நான் தான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நீங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடுவீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கே கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதை எப்படி வந்து சமாளிப்பீங்க, எனக்கு டோட்டலாக ஒன்றும் புரியலை. எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் இருக்குது கார்த்தி, எல்லா பக்கமும் நான் அமைதியெல்லாம் இருக்க மாட்டேன், தீபாவை நீங்களும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாம் ஓகே தான், அது வரைக்கும் ஏதோ வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சா பரவாயில்லன்னு சொன்னால் நீங்கள் என்ன நிரந்தரமாக வந்து என்னையே வந்து மனைவியாக்கிடுவீங்க போல இருக்கே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது மாதிரி தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, பார்த்துக்கங்க. கீதா எப்போதும் வந்து நியாயமாக வந்து நடந்துப்பா, ஆனால் அவளுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் சும்மா இருக்க மாட்டா, அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க மட்டும் இருக்காங்க. கீழே வந்து கேஷுவலாக வந்து தீபா மட்டும் வராங்க. அப்பன்னு பார்த்து தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும் வராங்க. வந்தோடனே நாளைக்கு கல்யாணம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படிங்களா சம்மந்தி, ரொம்ப நல்ல முடிவு தான் வச்சுருக்கீங்க, ஆனால் உடனே இந்த கல்யாணம் பண்ணணுமாங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. அப்பாடா இப்பயாவது வந்து கரெக்டாக வந்து முடிவெடுக்கிறாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கீதா அந்த இடத்துல. ஏன் என்னாச்சு, ஏன் திடீர்னு நாளைக்கே கல்யாணமாங்கிற கேட்குறீங்க, வச்சா நல்லது தானே அப்படின்னு அபிராமி அம்மா வந்து சொல்லும்போது இல்லை தீபாவோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, அதனால தான் வந்து முருகன் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது வந்து சரி செஞ்சுட்டு கூட்டிகிட்டு வரலான் இருக்கோம், உங்களுக்கு நடவடிக்கை எதுவும் வேறு மாதிரி தெரியுதாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம அபிராமி அம்மா கிட்ட தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும் அப்பன்னு பார்த்தா அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியலையே, எப்போதும் போல தான் தீபா மாதிரி இருக்கா. இல்லைங்க கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோன்னு சொல்லும்போது தீபா சரியே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபாவை பிடிச்சி கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து சுத்தமாக வந்து புரியவே இல்லை. நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, பெரியவங்க இல்லை. தீபா வந்து ஏதோ வந்து கோவப்பட்டு பேசியிருப்பா, அதுக்காக இப்படியா பேசுவீங்க, சரி சம்மந்தி நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு தர்மலிங்கத்தையும் ஜானகி அம்மாவும் உள்ளே போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கீதா வந்து பேசுகிறாங்க. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு வெளில வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆவுன்னா என்னோடய இமேஜை வந்து இது மாதிரி கெடுக்கணுன்னே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, யார் நீங்கள், நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து சண்டைக்குன்னு வந்து இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல யார், என்னை பற்றியெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா அதுக்குள்ளே மறந்துட்டியா, நீங்கள் என்னை வந்து ரொம்ப வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேம்மா, இது எனக்கு டோட்டலாக வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. நீங்கள்லாம் யார் முதல்ல, என்னை பற்றி இப்படி வந்து தப்பு தப்பாக வந்து பேசுகிறீங்களே, நாங்கள் தான் உன்னோட அம்மா அப்பான்னு சொன்னோம்ல, அதுக்குள்ளே மறந்துட்டியா என்ன? ஆமாம்மா நான் கொஞ்சம் மறந்துட்டேன், அடிக்கடி மறக்கவும் செய்வேன், என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டை விட்டு போகிறீங்களா, பொண்ணை தானே கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு வந்தீங்க, நீங்களும் இங்கேயே தங்கலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. தீபா இப்படியெல்லாம் பேசாத, எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல தர்மலிங்கம்லேருந்து எல்லாரும். உங்கள் மனசு கஷ்டப்படுதுங்கிறதுக்காகலாம் என்னாலலாம் அமைதியெல்லாம் இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஐஸ்வர்யா வந்து ஃபோன் அடித்து ராஜேஸ்வரி அம்மா கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. கடைசியில் வந்து தீபா வந்துட்டாமா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில, அவன் கார்த்திகிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னானா இல்லையான்னு தெரியலையம்மா, சொல்லிட்டானா அதுக்கப்புறம் பேர் அதிர்ச்சி ஆகிடும், இப்போ நம்ம என்னமா பண்ண போகிறோங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. அப்போன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து அருண் வந்து கேட்டோன்னே அப்படியே திரும்புகிறாங்க, கேஷுவலாக பார்த்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்னென்ன திட்டம் போடணுங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க போல இருக்குது. இதுவும் கேட்டோன்னு வந்து என்னாச்சு ஐசு, என்னை பார்த்தோன்னே பேர் அதிர்ச்சியாக வந்திருக்கியே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், இந்த விஷயத்த வெளியில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, நான் சாமி சத்தியமாக நான் திருந்திட்டேங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நான் எதுவுமே கேட்கவே இல்லையே, என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹெட்செட் எடுத்து எடுத்தோன்னே, இல்லைங்க நீங்கள் டக்குன்னு இங்கே வந்து நின்னீங்களா, அதனால தான் நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி என்னென்னமோ வந்து கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீதா வந்து திருப்பி வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. கார்த்தி வீட்டில் நடக்கிற எந்த விஷயமும் சரியே இல்லை, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, விடுங்கங்க பார்த்துக்கலாம், கீதாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சைலண்ட்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்படின்னு பார்த்து உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கா? ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பான்னு படி ரெண்டு பேர் இருக்காங்க, தர்மலிங்கம் ஜானகி, உங்கள் அம்மா அப்பா தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து இருக்காங்களே ஜென்ஸ், அவங்க யார்? என்னோட ரெண்டு அண்ணங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அவங்கெல்லாம் யார், என்ன பேர், என்ன டீட்டெயில்னு சொன்னால் தானே நான் வந்து நடிக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து காட்டுறாங்க. ஐஸ்வர்யா கிட்ட வந்து நீங்கள் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு உங்கள் மனைவிக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னங்க சொல்கிறீங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்ன தான் பிரச்சனை இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து தெரியாத மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க அவங்களோட பிஹேவியர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா ஏதோ ஒன்றும் தப்பு பண்ணியிருப்பாங்க, இதுக்கு பின்னாடி அவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து செஞ்சுருக்காங்க, அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுது. தீபா வந்தால் தான் வெளிச்சம் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லும்போது, இல்லைங்க தீபா வரத்துக்கு முன்னாடியே வந்து நான் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கீதா நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன்னு, சரிங்க நீங்கள் தூங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது தூங்கலான் இருக்காங்க ரெண்டு பேரும். அப்புறம் பார்த்து நீங்கள் என்னங்க சோபாவில் வந்து தூங்குறேங்கிறீங்க, பெட்லேயே தூங்கிக்கலாம், என்ன உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சோபாலேயே தூங்கிக்கிறேன், கூடிய சீக்கிரம் உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் மனசார வந்து வேண்டிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் இவங்க தண்ணி ஏதோ எடுத்துகிட்டு வரல போல இருக்குது. உடனே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக கீழே வந்து போகிறப்ப நம்ம கீதா அப்படியே ஐஸ்வர்யா பார்த்து செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம தீபாவுக்கும் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதை வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இப்போ நடந்து நடந்துக்கணும், நான் தான் இப்போ தான் தீபாவாச்சே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க ஐஸ்வர்யாவை. ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றும் புரியாமல் வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ இவளுக்கு என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே, அப்போனா பழசெல்லாம் நினச்சி நம்ம மேலே கோவத்தில் வந்து இருக்காளா, இப்போ என்ன நம்மளை திட்ட போகிறாளா இல்லை அடிக்க போகிறாளா, நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது, இவகிட்ட நம்ம அடி தான் வாங்கி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. எபிசோடு ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. இவங்க இப்போ ஐஸ்வர்யா கிட்ட வந்து போட்டு வாங்க தான் பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி கீதா வந்து கேள்வி கேட்கும்போது ஐஸ்வர்யா வந்து தடுமாற்றத்தோடு இருக்க போகிறாங்க.